தேவன் பேசுவதை சரியாய் புரிந்து கொள்ளாமல் போவது அது ஆபத்து அல்லது தவறான ஒரு காரியம் மாத்திரம் கிடையாது, அது ஆபத்து. சரியா? Wrong understanding. இப்ப ஆண்டவர் சத்தத்தினால பேசுகிறார். சத்தத்தை நம்முடைய செவிகளில அல்லது இருதயத்தில தொனிக்க பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப சேஃப் இல்ல. பரிசுத்த ஆவியினால நிரம்பி அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா நல்லா தெரியும், உள்ள சத்தத்தை கேட்க முடியும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சேஃபு, ஷுர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆண்டவர் தான் பேசுறாரு மட்டும் தான் அறிந்து கொள்ளணும். நமக்கு நல்லா தெரியும் அது வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மேய்ப்பனுடைய சத்தம் நமக்கு தெரியும், அது ரொம்ப சேஃப் ஆகி காணப்படும். ஆனா வேதத்துல இருந்து பாத்தீங்கன்னா வேத வார்த்தையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் காமிக்காம இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட ஒண்ணு பேசணும், எப்படி ஒத்தையா ரெட்டையா போடுற மாதிரி சீட்டு குலுக்கி போடுற மாதிரி திறந்து ஆண்டவரே இன்னைக்கு ஒரு வசனத்தை செய்யுங்க, நான் இந்த காரியத்தை பார்க்க போறேன் செய்ய போறேன் அப்படின்னு நீங்க திறந்தீங்கன்னா அதுல இருந்து ஆண்டவர் உடனே ஒரு வசனத்தை காமிச்சார். உடனே நீ போ, நீ செய்கிறது வாய்க்கும் அப்படின்னு சொன்னார்னா நீ பண்ற காரியமெல்லாம் வாய்க்கும் என்ற அர்த்தம் கிடையாது. வேத வார்த்தையை நீங்க ஆண்டவருடைய வார்த்தையாக ஏற்றுக்கொண்டு தியானிக்கிற தொடர்ந்து தியானிக்கிறவர்களாக இருந்தால் வேத வசனத்தின் மூலமாய் நீங்க படிக்கும்போது ஆண்டவர் பேசுவார். இல்ல அன்னைக்கு ஒரு காரியத்தை நன்மையை செய்வதற்கோ தீமையை செய்வதற்கோ கர்த்தருடைய வார்த்தையை நான் பயன்படுத்துவேன், நான் திறக்கணும், ஆனா எந்த பேஜ் ரெட்டை வந்துச்சுன்னா இது செய்யணும், ஒத்த வந்துச்சுன்னா செய்யக்கூடாது. இப்படிலாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க விழ போறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரொம்ப ரொம்ப டேஞ்சர் என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவர் பேசுறாருன்றத நீங்க என்ன பண்றீங்க, தவறாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அது மிக மிக ஆபத்தான ஒரு காரியம். அடுத்தது, நல்ல வேதத்தை தியானிக்க ஆரம்பித்தவர்கள் கூட இந்த வார்த்தை உங்களுக்கு பேசுகிறது அந்த வார்த்தை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், ஆண்டவர் நம்ம இடத்துல இந்த வார்த்தையை பேசுகிறாரா என்று சொல்லி. அதனால சொன்னேன், அந்த கன்விக்ட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணேன். ஸ்ட்ராங்கா ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையில உன்னோடு கூட பேசுறேன் என்கிறதான உணர்வு உங்களுக்கு ஆகணும். என்கிட்ட பேசிட்டு இருக்காரு இந்த வார்த்தையை. நான் நேற்று படிச்ச இந்த வார்த்தையை எனக்கு பெருசா தெரியல, இன்னைக்கு படிக்கிறேன் அது என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த வார்த்தை உங்களோடு கூட பேசுறாருன்னு அர்த்தம் என்ன? இல்லைன்னா தேடி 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 பொறுக்கி பார்த்து தேத்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டா ஆண்டவர் என்னோடு கூட பேசிட்டார் அப்படி என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னார் ஏமாற போறீங்க என்று சொல்லி அர்த்தம். அப்ப ராங் அல்லது misunderstanding of God speaking to you, அல்லது அவருடைய வாய்ஸ், அவருடைய வார்த்தையை நீங்க தவறாய் புரிந்து கொள்வது அது ஆபத்தை கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இது அவசியம். இது வந்து சொப்பனத்திலும் இது அவசியம். ஏன்னா தரிசனத்துல வரும்போது அவன் தெளிவா சொல்லிட்டு போறான். ஒரு காபிரியேல் அனுப்புறாருன்னா அவன் வந்து தெளிவாய் பாரு இது ஆண்டவர் உனக்கு சொன்னாருன்னு சொல்லுவான். ஆனா சொப்பனத்துல ஆண்டவர் நேரா பேசுவது உண்டு, மறைபொருளாய் வைக்க வேண்டியது காரியங்கள் இருக்கும்போது வைப்பாரு, அதை நீ அவற்றை கேட்டு பெற்றுக்கொள்வதற்காகவே வைக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அதை நீங்க என்ன பண்ணுங்க, தவறா புரிஞ்சுக்கிட்டு பாரு ஆண்டவர் இப்படி சொன்னாருன்ட்டு நாலு பேர்ட்ட சொன்னீங்கன்னா ஆண்டவர் அதை சொல்லியிருக்கவே மாட்டாரு, வேற ஒரு காரியத்தை அதுல இருந்து சொல்ல விரும்புவார். ஆனால் நீயோ பத்து பத்து வெளியில போய் என்ன பண்ற, உன்னையே நீ நான் கள்ளத்திற்கு தரிசி, இந்த தரிசனத்தை பார்த்தேன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீ தப்பா சொல்லும் போது தப்பா மாறிடும். அது வந்து பாத்தீங்கன்னா நீ வெட்கப்படுவதற்கு ஏதுவாகவும் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதுவாகவும் மாறிவிடும் இல்லையா? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தவர்களாக நம்ம எச்சரிப்பாய் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை வருகிறதுனா சரியாய் புரிந்து கொள்கிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். தேவன் தான் பேசுகிறாரா அவர்தான் பேசினாரா, தேவன் தான் என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறாரா என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். தேவர் பேசினார் என்றால் ரெண்டு காரியத்தை நான் சொல்றேன். தேவன் பேசினார் என்று சொன்னால் அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவை கொடுக்கும். அப்படியே குழப்பத்தெல்லாம் எடுத்து போடுகிற ஒரு தெளிவை. இப்ப நீங்க ஒரு காரியத்தை சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, இப்ப கர்த்தர் உங்களோடு கூட பேசுறார், இல்ல கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரன் மூலமாய் பேசுகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஒரு தெளிவு, அந்த குழப்பத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய தெளிவு உண்டானதை போல, ஒரு குழம்பின குட்டை திடீர்னு தெளிந்த நீரோடைய மாறின அப்படி இருக்கும். அப்படி ஒரு தெளிவு உங்களுக்குள்ள வரும். You will have the peace. புரியுதா? ஆண்டவர் பேசும் பொழுது தெளிவை கொடுக்கும், அல்லது ஒன்று தெளிவை கொடுக்கும், அல்லது உடனே மன துக்கத்தை கொடுக்கும். ரொம்ப வித்தியாசமா நான் பேசுறதை போல இருக்கும். ஒன்னு தெளிவை கொடுக்கும், இல்லதுன்னா மன துக்கத்தை கொடுக்கும். ஏன் தெரியுமா அந்த மன துக்கம் இமீடியட்டா ஏன் மன துக்கம் அப்படின்னு சொன்னா, நாம் புரிந்து கொள்ள, நம்ம மனம் திரும்ப, பாதை மாற, எச்சரிக்க அவர் பேசினார் என்றால், இப்ப நீங்க ஒரு காரியத்துல வந்து சரி கிடையாது, உங்களிடத்துல நீங்க மனம் திரும்பணும், நீங்க பாதையை மாற்றிக்கொள்ளணும், நீங்க புரிந்து கொள்ளணும் என்பதற்காக அவர் உங்களோடு கூட பேசினார் என்று சொன்னால் என்ன தெரியுமா நடக்கும்? உடனே தெளிவு உண்டாகாது, மன துக்கம் உண்டாகும். ஏன்னா நீங்க விரும்பாத ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறார், நீங்க மனம் திரும்ப இருக்க ஆண்டவர் பேசுறாருன்னா அது உங்களுக்கு முதல்ல என்ன தெரியுமா கொடுக்கும்? தெளிவை கொடுக்காது, ஒரு துக்க உணர்வை அது கொடுக்கும். அதுவும் ஆண்டவர் பேசுறது எப்ப தெரியுமா அது போகும்? அது ஆண்டவர் பேசி இருப்பார் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்த பிறகுதான் என்ன உண்டாகும்? அந்த துக்கம் உங்களிடத்திலிருந்து எடுக்க போட்டு பட்டு ஒரு தெளிவு உண்டாகும். ஆண்டவர் தான் அன்னைக்கு என்று பேசினார், பேசிக்கிட்டே இருக்கார், உணர்த்திட்டே இருக்கார். I don't have peace. நான் எண்ணிக்கொண்டிருந்த அந்த மாயையான அந்த சமாதானம் என்னை விட்டு எடுபட்டதை போல காணப்படுது அப்படின்னா கூட ஆண்டவர் பேசுறாருன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? மாயையில சிக்கி கொண்டிருக்கிற, உன்னுடைய பேசே சரியில்லை, நான் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிற, எதற்கு? உனக்கு உணர்வு உண்டாகும்படியாய், நீ புரிந்து கொள்ளும்படியாய், நீ மனம் மாறும்படியாய் நான் பேசுகிறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருந்தாருன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா வரும்? இமீடியட் பீஸ் கிடையாது. நீங்க போலியா நம்பிட்டு இருந்ததெல்லாம் அப்படி வெளியில எடுத்து போடப்படுகிறனால, அல்லது உங்களுடைய ஈகோ டச் பண்ணப்படுகிறபடினால உங்களுக்கு ஒன்று நடக்கும், மன துக்கம் உண்டாகும். அது மிகுந்த நன்மையான ஒரு காரியம் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன்னா ஆண்டவர் பேசினாலே நன்மை தான். தெளிவை கொடுத்தாலும் சரி, உனக்குள்ள மன துக்கத்தை கொடுத்தாலும் சரி, மன துக்கம் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் களிகூறுதலையும் உண்டாகும்படியா இந்த நேரத்துல வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ளணும்.